வணக்கம், நான் டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி பேசுறேன். இன்னைக்கு நாம பல நாளா வந்து குழந்தைங்கள திடீர்னு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனோம் அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு தான் கூட்டிட்டு போயிருப்போம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காது வலி. ஸோ அதை பத்தி நாம இன்னைக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்கள்ல எஸ்பெஷலி இந்த காது வலிங்கிறது ரொம்ப ஒரு தொந்தரவு தரக்கூடிய ஒரு விஷயமா நாம சொல்லணும். ஏன் அப்படின்னா அதை மோஸ்ட்லி வந்து வரும்போது அந்த குழந்தைங்களுக்கு அதை சொல்லவும் தெரியாது, எங்க வலிக்குதுன்னும் தெரியாது. ஆனா ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு என்ன காரணம்னே தெரியாது. அதுவும் ரொம்ப சின்ன ஒரு டென் மந்த்ஸ் ஒன் இயர் பேபில இருந்து ஒரு டென் இயர்ஸ் குழந்தைங்க வரையவே அவங்களுக்கு வந்து இது காரணமே இல்லாம அழ மட்டும்தான் தெரியுமே தவிர இது என்னன்னு சொல்ல தெரியாது. ஸோ நம்ம குழந்தைங்க காரணம் இல்லாம அழுதா கண்டிப்பா வந்து காது வலியா இருக்குமோ அப்படிங்கிறதையும் நாம சஸ்பெக்ட் பண்ணணும். இப்ப இந்த காது வலி வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னா ரொம்ப பேசிக்கலா இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா காதுல ஏதாவது சின்ன சின்ன பொருட்கள் அவங்க போட்டுட்டா கூட அதே மாதிரி வலி வரும் ஒண்ணு. இரண்டாவதாக காதுக்குள்ள ஏதாவது சின்ன பூச்சி ஏதாவது போனா கூட அவங்களுக்கு வலி வரும். மூணாவதாக அந்த குழந்தைக்கு அடிக்கடி சளி பிடிக்கிற ஒரு ஆஹ் தொந்தரவு இருந்தது அப்படின்னா அப்பயும் வந்து காதுல இது வர்றதுக்கான வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது தவிர பாத்தீங்கன்னா காதுல தொடர்ந்து அவர்களுக்கு புண்ணு இருக்கக்கூடிய, அதாவது உள் காதுல சொல்றது ஆஹ் காதினுடைய உள்பகுதியில ஆஹ் மீடியா அப்படின்னு சொல்லுவோம், அதாவது ஆஹ் கிரானிக் சப்பரேட்டிவ் ஒட்டைட்டிஸ் மீடியான்னு சொல்லுவோம், சிஎஸ்ஓஎம் சொல்றது. ஸோ இந்த மாதிரி காதினுடைய உள்பகுதியில அவர்களுக்கு புண்ணு இருக்கக்கூடியது. அந்த மாதிரி கண்டிஷன்லையும் திடீர்னு அந்த குழந்தைக்கு வந்து சீல் வரதோ இல்லை தண்ணி மாதிரி வரதோ அதே போல வலியோட அது ப்ரெசென்ட் ஆகும். கண்டிப்பா அதை நாம மிஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், முதல்ல சளி பிடிச்சா அந்த குழந்தைக்கு வந்து காது வலி வர்றது, இது ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம தொண்டையும் காதையும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து எஸ்டாச்சியன் டியூப் அப்படின்னு சொல்றோம். இந்த இது வந்து புண்ணாயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கிரானிக் காஃப், தொடர்ந்து இருமிட்டே இருக்காங்க, நாள்பட்ட சளி இருந்துட்டே இருக்கு அந்த குழந்தைங்களுக்கு, அவங்களுக்கு காது வலி வர்றதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு. முதல்ல அந்த காது வலி எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா எடுத்தோன வலிய ஆரம்பிக்குமா அப்படிங்கிறத விட காதை அவங்க தேய்ச்சிட்டே இருப்பாங்க, ஒரு இரிட்டேஷன் இருந்துட்டே இருக்கும். ஸோ காதுல அரிப்பு ஏற்படுறது, ஒரு மாதிரி கொர கொரன்னு அவங்களுக்கு வந்து அதை நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை உதாசீனப்படுத்தாம அதை நீங்க பார்க்கணும். காதை நாம பார்த்து செக் பண்றது நம்மளுக்கு காதுக்குள்ள எதுவும் இருக்கிற மாதிரி தெரியாது. ஸோ உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் அந்த காதை செக் பண்ணிக்கிறதா ரொம்ப சரியான ஒரு விஷயம். நிறைய நேரத்துல நம்ம இப்படி பார்ப்போம், டார்ச் லைட் அடிச்சு பார்ப்போம், இல்ல லைட் அடிச்சு பார்த்தோம்னா பெருசா ஒண்ணும் உள்ள தெரியாது. ஒரு மருத்துவர் பார்க்கும்போது கண்டிப்பா அதற்கான அந்த லைட் வசதியோட பார்க்கும்போது காதுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத வந்து நாம டெஃபினட்டா சரியா தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு கேஸ் பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா காதுல ரொம்ப வலி இருந்து கூட்டு வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியல, என்ன காதுக்குள்ள நல்ல புண்ணு இருந்தது, இது எப்படி புண்ணு இவ்வளவு தூரத்துக்கு வந்தது அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்களுக்கும் புரியவே இல்லை, காதுக்குள்ள எப்படி டாக்டர் இவ்வளவு பெரிய புண்ணு வந்ததுன்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க அந்த குழந்தைக்கு காதை கிளீன் பண்றேன்னு சொல்லிட்டு பட்ஸை போட்டு நிறைய கிளீன் பண்ணியிருந்தாங்க. கிளீன் பண்ண பண்ண அந்த காதுல வந்து அந்த பட்ஸை அப்படியே வச்சு தேய்ச்ச உடனே அந்த இடம் வந்து அப்படியே உராய்வு மாதிரி ஏற்பட்டு அந்த இடத்துல புண்ணாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நாமளே வந்து நம்மளுக்கு தெரியாம செய்யக்கூடிய பிரச்சனைகளும் இருக்கும். பொதுவா குழந்தைங்களுக்கு பட்ஸ் போடுறது வந்து சரியா அப்படின்னு கேட்டா நான் தவறு. அந்த மாதிரியான இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்களை குளிக்க ஊத்துனதுக்கு அப்புறம் அவர்களை சைட்ல திருப்பி காது லைட்டா டேப் பண்ணா போதும், அந்த தண்ணி வெளியில வந்துரும். அதே போல ஒவ்வொரு சைடும் செய்யறது ரொம்ப நல்லது. காது வலி இருந்தா அதை உதாசீனப்படுத்தாம டக்குன்னு மருத்துவரை போய் பாருங்க. காது வலி என்னவா இருந்தாலும் ஹோமியோபதியில நல்ல தீர்வு இருக்கு என்பதையும் மறக்காதீர்கள். நன்றி.